Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் சிறைபிடிக்கப்பட்ட கிரெட்டா தன்பர்க் விமானம் மூலம் தாயகத்துக்கு அனுப்பி வைப்பு. ஈரானில் இராணுவ வீரர்களை கொன்ற 9 IS பயங்கரவாதிகளுக்கு மரண தண்டனை. கத்தாரிலிருந்து கென்யாவுக்கு சுற்றுலா சென்ற 5 பேர் விபத்தில் பலி. காசாவில் நிவாரண உதவி மையம் அருகே Israel கொடூர தாக்குதல், 25 பேர் படுகொலை. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், 2 பேர் பலி. கனடாவில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கலிபோர்னியா ஆளுநரை விமர்சித்த ட்ரம்ப். சவுதி அரேபியாவில் 14 நாடுகளுக்கான விசா நிறுத்தம். ஆப்பிரிக்காவுடனான உறவுகளை மேம்படுத்த திட்டமிடும் ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். ஆப்பிரிக்காவில் தனது பொருளாதார மற்றும் இராணுவ உறவுகளை மேம்படுத்த ரஷ்யா செயல்பட்டு வருவதாக மாஸ்கோ தெரிவித்துள்ளது. கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் ஆப்பிரிக்காவில் ரஷ்யாவின் இருப்பு வளர்ந்து வருகிறது என்று அறிவித்திருக்கின்றார். இந்த நடவடிக்கை மேற்கு ஆப்பிரிக்காவில் தொடர்ச்சியான இராணுவ ஆட்சி கவிழ்ப்புகளுக்கு மத்தியில் மேற்கத்திய சக்திகள் பின்வாங்கும் பொழுது மேற்கு ஆப்பிரிக்காவில் ஒரு புவிசார் அரசியல் வெற்றிடத்தில் நுழைவதற்கான மாஸ்கோவின் தொடர்ச்சியான முயற்சியின் ஒரு பகுதியாகும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடுகளுடனான எங்கள் தொடர்புகளை விரிவாக வளர்க்க நாங்கள் உண்மையில் விரும்புகின்றோம். முதன்மையாக பொருளாதார மற்றும் முதலீட்டு தொடர்புகளில் கவனம் செலுத்துகின்றோம் என்று பொஸ்கோ செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். மேற்காசிய நாடான சவுதி அரேபியா 14 நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா உட்பட சில விசாக்களை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றது. பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஈராக் உள்ளிட்டவை இந்த பட்டியலில் காணப்படுகின்றன. கடந்த மாதமே தொடங்கிய இந்த கட்டுப்பாடு இம்மாத இறுதி வரை நடைமுறையில் இருக்கும் என கூறப்பட்டிருக்கின்றது. வேலை விசாவை தவிர இ-விசா, குடும்ப உறுப்பினருக்கான வருகை விசா, சுற்றுலா விசா ஆகியவையும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்து வரும் போராட்டங்கள் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் கலிபோர்னிய ஆளுநர் கவின் நியூசம் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக பேசிய ஆளுநர் கவின் நியூசம், லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு தேசிய படையை அனுப்பிய ட்ரம்பின் நடவடிக்கை பொறுப்பற்றதாகும். இது எங்கள் துருப்புக்களுக்கு அவமரியாதையாக இருக்கின்றது. கலிபோர்னிய ஆளுநர் லாஸ் ஏஞ்சல்ஸ் மேயர் என யாரையும் கேட்காமல் தன்னிச்சையாக தேசிய படைகளை அனுப்பியிருக்கின்றார். இது சட்டவிரோதமான செயலாகும். கலிபோர்னியா மாகாணத்தின் இறையாண்மையை பறிக்கும் செயலாகும். இது தொடர்பாக ட்ரம்ப் மீது வழக்கு தொடருவோம். ட்ரம்ப் சர்வாதிகாரி போல் செயல்படுகிறார் என்று தெரிவித்திருக்கின்றார். இதற்கு பதிலளித்து பேசிய டொனால்ட் ட்ரம்ப், கலவரங்களை சமாளிக்க தேசிய காவல்படை துருப்புக்களை அனுப்பி இருக்காவிட்டால் லாஸ் ஏஞ்சல்ஸ் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கும். இதற்கு ஆளுநர் மேயர் எனக்கு நன்றி தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் ஆளுநர் விமர்சனம் செய்து வருகின்றார். அவரை கைது செய்யக்கூட நான் பரிந்துரைப்பேன். ஆளுநர் கவின் நியூசம் விளம்பரத்தை விரும்புகின்றார்.
அவர் மிகவும் திறமையற்றவர் என்பது அனைவருக்கும் தெரியும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். Israel காசா இடையே நடைபெறும் போரில் இதுவரை 54,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். லட்சக்கணக்கானோர் தங்களது வீடுகளை இழந்து நெருக்கடியாக தவிக்கும் சூழல் காணப்படுகின்றது. எனவே ஆதரவற்று தவிக்கும் காசா மக்களுக்கு Israel வழியாக நிவாரணப் பொருட்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த நிலையில் சுவீடனைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க்கும் காசாவுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க முடிவு செய்திருக்கின்றார். இதற்காக இத்தாலியில் சிசிலி தீவிலிருந்து ஒரு சரக்கு கப்பல் புறப்பட்டது. ஆக்கிரமிப்பு Israel கடற்பகுதிக்குள் நுழைந்த போது அந்த கப்பலை ஆக்கிரமிப்பு Israel கடற்படையினர் இடைமறித்திருக்கின்றனர். பின்னர் Greta Thunberg, France MP Rima Hassan உட்பட 12 பேரை சிறைபிடித்திருக்கின்றனர். இதனை அடுத்து கிரேட்டா தன்பர்க் உட்பட 4 பேரை ஆக்கிரமிப்பு Israel அரசாங்கம் விமானம் மூலம் அவர்களது தாயகத்துக்கு பத்திரமாக அனுப்பி வைத்திருக்கிறது. அதே சமயம் மற்ற 8 பேரும் அஸ்டோட் நகரிலுள்ள கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். மத்திய கிழக்காசிய நாடான ஈரானில் ISIS, அல் கொய்தா உள்ளிட்ட பல்வேறு பயங்கரவாத குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. அவர்கள் அப்பாவி மக்களை குறிவைத்து அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதனால் அரசாங்கத்திற்கு பெரும் அச்சுறுத்தலாக பயங்கரவாதம் உள்ளது. இதனை கட்டுப்படுத்த பயங்கரவாத குற்றச்சாட்டில் கைது செய்யப்படுபவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படுகின்றன. எனினும் இந்த தாக்குதல் தொடர்பாக தொடர்கதையாக காணப்படுகிறது. அந்த வகையில் கடந்த 2018ஆம் ஆண்டு இராணுவ வீரர்கள் போல வேடமிட்டு IS பயங்கரவாதிகள் ஊடுருவியிருக்கின்றனர். பின்னர் இராணுவ வீரர்களை குறிவைத்து அவர்கள் நடத்திய தாக்குதலில் 3 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதற்கு பதிலடியாக இராணுவ வீரர்களும் பயங்கரவாதிகள் சிலரை கொன்றிருக்கின்றனர். மேலும் பலர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் இருந்த துப்பாக்கி, வெடிகுண்டு போன்றவை பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்ட 9 பயங்கரவாதிகள் மீதான குற்றச்சாட்டு உறுதியாகி இருக்கிறது. எனவே அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கி ஈரான் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பளித்திருக்கிறது. கனடா தொழிலாளர் நலத்திட்டமான CWB மூலம் குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கும் குடும்பங்களுக்கும் அதிகரிக்கப்பட்ட கொடுப்பனவுகள் எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த புதிய திட்டத்தின் கீழ் முதலாவது கொடுப்பனவு ஜூலை 12ஆம் தேதி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பிறகு ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் ஒருமுறை அக்டோபர் 11 மற்றும் ஜனவரி 10, 2026 ஆகிய திகதிகளில் கூடுதலாக கொடுப்பனவுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த நலத்திட்டத்தின் பயனாளர்களில் ஏற்கனவே 2024ஆம் ஆண்டில் இதற்காக பதிவு செய்தவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒற்றை நபர்களுக்கான வருடாந்த கொடுப்பனவு அதிகபட்சம் $1633 ஆகும். குடும்பங்களுக்கு இது $2813 வரை வழங்கப்படும். மேலும் மாற்றுத்திறனாளிகள் கூடுதலாக $843 பெறக்கூடிய தகுதியையும் பெற்றிருக்கின்றனர்.
இந்த நலத்திட்டத்தின் பயனை பெற நபர் கனடாவில் ஆண்டு பூராக வசித்திருக்க வேண்டும். கடந்த ஆண்டு டிசம்பர் 31க்குள் 19 வயது முடித்திருக்க வேண்டும் என்பதுடன் 2024ஆம் ஆண்டில் குறைந்தது $3000 வரை சம்பாதித்து வேலை செய்திருக்க வேண்டும். கொடுப்பனவுகள் வருமானத்தை அடிப்படையாக கொண்டு நிர்ணயிக்கப்படுவதால் வரம்பை விட அதிக வருமானம் இருப்பின் கொடுப்பனவு குறைக்கப்படலாம் அல்லது முற்றாக நிறுத்தப்படவும் கூடும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கொடுப்பனவை பெறுவோர் தங்களது வருமான தகவல்களை முழுமையாக சமர்ப்பித்து இருக்கின்றார்களா, அதே சமயம் அந்த தகவல்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளனவா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அத்துடன் பணம் சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் 10 வேலை நாட்கள் காத்திருந்து அதன் பிறகு கனடா வருவாய் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கத்தாரில் வசித்து வந்த 28 இந்தியர்கள் விடுமுறையை கழிப்பதற்காக கென்யாவுக்கு சுற்றுலா சென்றிருக்கின்றனர். அங்கு ஒரு பஸ்ஸில் சுற்றுலா தலங்களை பார்த்து ரசித்திருக்கின்றனர். நியாண்டருவா மாவட்டத்தில் ஓல்ஜோரோராக் நகுரு சாலையில் சென்றபோது பஸ் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் விழுந்திருக்கின்றது. இந்த விபத்தில் 5 பேர் பலியாகியதாகவும் 23 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தகவலை கத்தார் தலைநகர் தோஹாவில் உள்ள இந்திய தூதரகம் உறுதி செய்திருக்கின்றது. கென்யா தலைநகர் நைரோபியில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் களத்திலிருந்து உதவி செய்து வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றது. பலியானோரின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கின்றது. தோஹாவில் உள்ள இந்திய சமூக அமைப்புகளை தொடர்பு கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பலியான 5 பேரும் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. கேரள முதல் மந்திரி அலுவலகம் இதனை அறிவித்திருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் இன்று 1202வது நாளாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் பலியாகியிருக்கின்றனர். போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முயற்சி செய்து வருகின்றன. ஆனால் அது தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. அதேபோல் போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யாவும் உக்ரைனும் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றன. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. இதனால் போர் நீடித்து வருகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே கடந்த 1ஆம் தேதி ரஷ்யா மீது உக்ரைன் மிகப்பெரிய அளவில் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த ட்ரோன் தாக்குதலில் ரஷ்ய படைத்தளங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 41 போர் விமானங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக உக்ரைன் மீது ரஷ்யாவும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா இன்று அதிகாலை ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ட்ரோன்கள் ஏவுகணைகள் மூலம் உக்ரைனின் கீவ் மற்றும் ஒடேசா நகரங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 2 பேர் பலியாகியதாகவும் 13 பேர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.
காசா முனையை நிர்வகித்து வரும் hamas போராளிகளுக்கும் ஆக்கிரமிப்பு Israel உக்கும் இடையே போர் தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. இந்த போரில் Israel ஆல் தாக்கப்பட்டு இதுவரை காசாவில் 54,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கின்றனர். இந்த போர் ஓராண்டுக்கும் மேல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. போரால் காசா முனையில் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் சூழ்நிலை உருவாகி வருகிறது. காசாவுக்கு பல்வேறு நாடுகள் நிவாரணப் பொருட்களை அனுப்பி வருகின்றன. இந்த நிவாரணப் பொருட்களை அமெரிக்க தொண்டு நிறுவனம் காசாவில் விநியோகித்து வருகிறது. இந்த நிலையில் காசாவின் ரஃபாவில் நேற்று நிவாரணப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டன. அப்பொழுது அங்கு ஏராளமான அப்பாவி பலஸ்தீனர்கள் குவிந்தனர். அப்பொழுது திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் 14 பேர் பலியாக இருக்கின்றனர். தற்பொழுது பலி எண்ணிக்கை 25ஆக அதிகரித்திருக்கின்றது. மேலும் 70க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கின்றனர். இந்த நிலையில் இராணுவ முகாம் அருகே சந்தேகத்திற்கிடமான நபர்கள் இருந்ததால் அவர்களை நோக்கி தாக்குதல் நடத்தியதாக ஆக்கிரமிப்பு Israel விளக்கம் அளித்திருக்கிறது. மேலும் hamas போராளிகள் வேண்டுமென்றே உதவு விநியோகத்தை சீர்குலைத்ததாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறது. பின்னர் இது பொய்யான தகவல் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வேண்டுமென்றே அப்பாவி பொதுமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது.